السلام عليكم ورحمة الله وبركاته. وعن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال، ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், குன்து உஸல்லி லுஹர மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் லுஹர் தொழுபவனாக இருந்தேன். அப்போது ஃபஆஹுது கபுதத்தம் மினல் ஹஸா, சில பொடி கற்களை என்னுடைய இரு உள்ளங்கைகளிலும் நான் எடுத்து வைத்து கொள்வேன். சின்ன சின்ன கல்லாக எடுத்து என் கையில் வச்சு அதை கைக்குள்ளே வச்சு மடக்கி வச்சுக்குவேன். எதுக்கு அப்படின்னா லி தபுருத ஃபி கஃபி, அதனுடைய சூடு தணிவதற்காக, அதை குளிர்ச்சிப்படுத்துவதற்காக கைக்குள்ளே வச்சுக்குவேன். சூடான கல்லை எடுத்து கைக்குள்ளே வச்சுட்டா அப்படின்னு சொன்னால் அது அப்படியே கூலிங் ஆயிருமா இல்லையா? இப்போ அந்த சூட்டான கல்லை வந்து குளிர்விப்பதற்காக என்னுடைய கைக்குள் அந்த பொடிக்கற்களை எடுத்து வைத்து கொள்வேன். தொழுகையிலே நடக்குது இது, அவங்க சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா அல்லாஹுஹா லி ஜப்ஹதி அஸ்ஜுது அலைஹா லி ஷித்தத்தில் ஹர், சஜிதா செய்யும் பொழுது அந்த கல்லை கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த கல்லை வந்து கரெக்டாக நெத்தி வைக்கக்கூடிய இடத்துல வச்சு அந்த கல்லுக்கு மேலே நான் சஜிதா செய்வேன். ஏன் அப்படின்னா கடுமையான சூடு, லுகர் நேரம் அப்படிங்கிறது கடும் உஷ்ணமாக இருக்கக்கூடிய நேரமாச்சு இல்லை. இப்போ அந்த நேரத்தில் தரையில் டைரெக்டாக வந்து நெத்தியை வைக்கும் பொழுது கடும் உஷ்ணத்தினால அது அந்த சூடு வந்து தலைக்கு ஏறிடும். இப்போ அதை தவிர்ப்பதற்காக, அந்த சூட்டை தணிப்பதற்காக இந்த மாதிரி நான் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸில் வந்து ரெண்டு விஷயங்கள் நமக்கு விளங்குது. ஒன்று, சஹாபாக்கள் வந்து எவ்வளவோ ஏழ்மை நிலையில் அன்னைக்கு இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு முதல் செய்தியாக நமக்கு கிடைக்குது. இன்றைக்கி நாம் தொழுகைக்கு வந்து எல்லா வசதிகள் நமக்கு வந்துருச்சு, பள்ளிவாசல்கள் விசாலமாக இருக்குது, நல்ல எல்லா வசதி வாய்ப்புகளோடு நாம் இன்றைக்கி தொழுகிறோம். ஆனால் சஹாபாக்கள் வந்து அன்னைக்கு கீழே விரிக்கிறது விரிப்பதற்கு விரிப்பு கூட இல்லாத அளவிற்கு டைரெக்டாக தரையில் த நெத்தியை வச்சு தொழுகிற அளவுக்கு தான் அன்னைக்கு அவங்களுடைய நிலை ரொம்ப கஷ்டமானதாக, நெருக்கடிக்குள்ளானதாக இருந்தது என்பது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, அமல்களை தொழுகை போன்ற விஷயங்களை ரொம்ப சிரமத்தோடு அவங்க தொழுதுருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெறக்கூடிய ரெண்டாவது செய்தி. நாம் இன்றைக்கி எந்த தொழுகையுமே சிரமம் இல்லாமல் தான் தொழுகிறோம். பள்ளிக்குள்ளே, ஏசிக்குள்ளே, மேட்டில் ரொம்ப எல்லா வசதிகளும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ ரொம்ப சிரமப்பட்டு அவங்க அமல் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய ரெண்டாவது செய்தியாக இருக்குது. அப்போ லுகர் தொழுகையை நான் இப்படி தொழுதேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த உஷ்ணம் வந்து நெத்தியில் பட்டு ரொம்ப அது சிரமத்தை தந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொடி கற்களை எடுத்து அதை குளிர்வித்து அதை வந்து சூட்டையை தணித்து அதை நெத்தியில் வச்சு நான் சஜிதா செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ லுகர் நேரம் அப்படிங்கிறது அதுதான். லுகருடைய நேரம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் கரெக்டாக சூரியன் வந்து உச்சியிலேருந்து சாய ஆரம்பிச்சிருச்சு, சாஞ்சு லேசாக சாஞ்சிருச்சுன்னா லுகர் நேரம் ஸ்டார்ட் ஆயிரும். நமக்கு தெரியும், வெயில் விழ ஆரம்பிச்சிருச்சுனாவே அங்கே வந்து நிழலும் விழ ஆரம்பிச்சிடும். கிழக்கிலிருந்து சூரியன் உதயமாகும் பொழுது ஒரு பொருளுக்கு நிழல் எங்கே விழும்? மேற்கு நோக்கி விழும். அப்படி தானே? கிழக்கில் சூரியன் உதயமாகி அப்படி மேலே ஏற ஏற ஒரு பொருள் அல்லது ஒரு மனிதருடைய நிழல் வந்து அப்படியே மேற்கு நோக்கி விழும். கரெக்டாக சென்டரில் உச்சியில் வந்து நிற்கும் பொழுது நிழலே இருக்காது. கரெக்டாக தலைக்கு மேலே சூரியன் இருக்கும் பொழுது நிழல் இருக்காது, சுத்தமாக தரையில் நிழலே விழாது. அதுக்கு பிறகு அங்கிருந்து மேற்கு நோக்கி சூரியன் நகர நகர என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நிழல் வந்து கிழக்கு நோக்கி விழ ஆரம்பிக்கும். எப்போ நிழல் வந்து கிழக்கு நோக்கி விழ ஆரம்பிக்குதோ அதுதான் லுகருடைய நேரம். கரெக்டாக வந்து நிழல் விழ ஆரம்பிச்சிருச்சுன்னா லுகர் நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நிழலே விழலை அப்படின்னா சூரியன் கரெக்டாக உச்சியில் இருக்குது, லுகர் நேரம் இன்னும் வரலை அப்படின்னு அர்த்தம். அப்போ கிழக்கை நோக்கி நிழல் விழ ஆரம்பிக்குதில்ல, அதுதான் லுகருடைய நேரம். அப்போ எப்போ எப்படி வந்து உஷ்ணமான கடுமையான உஷ்ணமான நேரம் இருக்கும் நேரமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அன்னைக்கெல்லாம் வந்து கடும் உஷ்ணம், கீழே தரையில் விரிப்பதற்கு எதுவும் கிடையாது. ரெண்டாவது அவங்க இருந்த அந்த பகுதி சவுதி அரேபியா ரொம்ப உஷ்ணமான பகுதி. அதனால தான் இந்த சஹாபி வந்து அப்படி தொழுகையில் அந்த காரியத்தை செஞ்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த சிரமத்தை குறைப்பதற்காக கட்டுப்படுத்துவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லுகர் நேரத்தில் ஒரு சலுகையை அறிவித்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், லுகர் வந்து கடுமையான உஷ்ணமான நேரத்தில் லுகர் தொழுகும் பொழுது நீங்கள் கரெக்டாக வந்து அந்த நேரத்தை தொழுவாதீங்க, கொஞ்சம் தாமதப்படுத்தி தொழுவுங்க அப்படின்னு சொல்லி சலுகையை கொடுத்தாங்க. அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்தோம். அப்போ பாங்கு சொல்லக்கூடியவர் லுகருக்கு பாங்கு சொல்கிறதுக்கு தயாரான பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபரீத் கொஞ்சம் தாமதப்படுத்துங்க, பாங்கு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் பாங்கு சொல்கிறதுக்கு அவர் தயாரான பொழுது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தாமதப்படுத்துங்க அப்படின்னாங்க. இப்படி ரெண்டு மூணு தடவை சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், லுகர் அப்படிங்கிறது இந்த கடுமையான உஷ்ணம் அப்படிங்கிறது நரகத்தினுடைய அந்த தீப்பிழம்பிலிருந்து உண்டானது. அதனால் ஃபைதஸ்தத்தல் ஹர்ரு ஃபாபிரிது பிஸ்ஸலாத், கடும் உஷ்ணம் இருக்கக்கூடிய நேரத்தில் தொழுகை கொஞ்சம் தாமதப்படுத்தி தொழுவுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கு பிறகு நெல் வந்து ஓரளவு விழ ஆரம்பித்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ லுகருடைய அந்த நேரம் வந்து கடும் உஷ்ணமான நேரமாக இருக்கிறதுனால தொழுகைக்கு சிரமத்தை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுகர் நேரத்தை கொஞ்சம் தாமதப்படுத்தி தொழுவுங்கன்னாங்க கோடை காலங்களில். இன்றைக்கும் ஃபிக்ஹ் சட்டம் இமாம்கள் அதை தான் சொல்கிறாங்க. லுகர் நேரம் அப்படிங்கிறது கரெக்டாக உச்சி சாஞ்ச உடனே ஸ்டார்ட் ஆயிருச்சு, அது அசர் வரைக்கும் அதனுடைய நேரம் இருக்குது என்றாலும் கூட எப்போ தொழுகிறது சிறந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது கோடை காலங்களில் லுகர் நேரத்தை தாமதப்படுத்தி தொழுகிறது சிறப்புங்கிறாங்க. குளிர்காலத்தில் வந்து லுகர் நேரத்தை கரெக்டாக அந்த நேரத்தில் உச்சி சாஞ்சி கொஞ்ச நேரத்தில் தொழுகிறது சிறப்பு அப்படிங்கிறாங்க.
குளிர்காலத்தில் கூட வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, சூரியன் வந்து எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா அப்பவும் கொஞ்சம் தாமதப்படுத்தி தொழுவணும். ஏன்னா சூரியன் உச்சி சாஞ்சிருச்சா அப்படிங்கிறது தெரியாதில்ல, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் தாமதப்படுத்தி தொழுகிறது சிறப்பு அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த நேரத்தில் தொழுகிறது சிறப்போ அப்படிங்கிறது இமாம்கள் சொல்லும் பொழுது கடும் உஷ்ணம் இருக்கக்கூடிய நேரத்தில் லுகரை கொஞ்சம் தள்ளி வச்சு தொழுகிறது சிறப்பு அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நாம் அது செய்கிறதில்லை. ஏன்னா நமக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. பள்ளிக்குள்ளே வந்து தொழுகிறதுனால நமக்கு அந்த சிரமம் தெரியறதில்லை. ரெண்டாவது, மாற்றி மாற்றி வைக்கும்போது மக்களுக்கு மத்தியில் சில குழப்பங்கள் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக ஒரே நேரத்தை நாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆனால் சுன்னத்து என்ன அப்படின்னு கேட்டால் கோடை காலங்களில் லுகரை தள்ளி வச்சு தொழுகிறது சிறப்பு சுன்னத்து அப்படிங்கிறது நமக்கு இமாம்கள் சொல்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தராங்க. அப்போ தீன் வந்து எவ்வளவு இலகுவாக ஆக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத தான் இங்கே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு தொழுகைக்கும் அல்லாஹ் தொழுகை வச்சு நேரத்தை வச்சுருக்கான்ல, அந்த நேரத்தை பாருங்கள், ரொம்ப லாங்காக இருக்கும். இப்போ ஃப ஃபஜ்ர் மட்டும்தான் கொஞ்சம் நேரம் வந்து கம்மி. ஃபஜ்ருடைய பாங்கிலிருந்து சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மணி நேரம். அடுத்துள்ள நேரத்தை பாருங்கள், லுகர் அப்படிங்கிறது அசர் வரைக்கும் தொழுகலாம், அசர் வந்து மகரிப் வரைக்கும் தொழுகலாம், மகரிப் இஷா வரைக்கும் தொழுகலாம், இஷா ஃபஜ்ர் வரைக்கும் தொழுகலாம். அப்படிங்கும் பொழுது ஒவ்வொரு தொழுகைக்கும் எல்லாம் லாங்கான நேரத்தை கொடுத்துருக்குறான். இது வந்து நமக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய நியமத்து அப்படின்னு வழங்கணும். ஒவ்வொரு தொழுகையும் பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தொழுதாகணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டிருந்தா என்ன ஆகியிருக்கும்? அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நாம் தொழுதாகணும், எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு அந்த நேரத்தை நம்ம கண்டிப்பாக பள்ளிக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தத்தை அல்லாஹ் கொடுத்துருந்தா எவ்வளோ சிரமம் ஆயிருக்கும். அல்லாஹ் தாலா அப்படி நிர்பந்தத்தை கொடுக்காம நமக்கு லேஸ்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நேரத்தை அதிகப்படுத்தி விசாலமாக தந்திருக்கிறான். இது ஒரு நியமத். ரெண்டாவது நியமத்து தான் இந்த லுகருடைய நேரத்தை நீங்கள் அனுசரித்து வெயில் காலங்களில் கொஞ்சம் தள்ளி வச்சு தொழுங்கன்னு சொல்கிறாங்களே, இதுவும் ஒரு நியமத்து அப்படிங்கிறத நாம் விளங்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய நியமத்தை விளங்கி அவனுக்கு சுகுர் செய்யக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.